Green potato puffs. இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே அட்ராக்ஷனாக பிடிக்கும். ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க நம்ம பார்ப்போம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயின் வந்து carrot, beetroot, potato, onion, tomato, green chilli ஒரு டூ த்ரீ பீஸ். இது எல்லாமே வந்து பச்சையாகவே துருவிக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணதெல்லாம் என்ன பண்ணணும், கொஞ்சோண்டு சால்ட்டு, கொஞ்சோண்டு மசால் பொடி, ஓகேங்களா? அதாவது கரம் மசால், அப்புறம் சிக்கன் மசால், இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது ரெடி பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட். ஓகேங்களா? லைட்டாக சால்ட்டு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுருங்க. அதுக்கப்புறமா வந்து கோதுமை மாவு நான் எடுத்துருக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மைதாவை அவாய்ட் பண்ணுங்கள். இதில் வந்து முட்டை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி அந்த மாவு வந்து சப்பாத்தி மாதிரி நல்லா உருட்டிடுங்க. உருட்டி அதை அப்படியே ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அப்படியே என்ன பண்ணுங்கள், ரோல் பண்ணிவிடுங்க. இப்போ பண்ணுறோம் பாருங்கள் ரோல், அந்த மாதிரி அப்படியே ரோல் பண்ணி சுற்றி நல்லா பேக்கிங் கொடுத்துருங்க, ஓப்பன் ஆகாத அளவுக்கு. ஓகேங்களா? ஏன்னா ஓப்பன் ஆச்சுன்னா அதுலேருந்து ரிலீஸ் ஆகிடும். அதனால் ஃபுல்லாக நல்லா இந்த மாதிரி பேக்கிங் கொடுத்துருங்க. இது மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு எவ்வளோ பீஸ் இருக்கோ அவ்வளோ பீஸும் ரெடி பண்ணிடுங்க. ஓகேங்களா? இப்போ ஆல்மோஸ்ட் பப்ஸ் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்தது நாம் என்ன பண்ணணும், இது மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி ரெடியாக வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஓவனில் எடுத்து நாம் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து பப்ஸ் இது மாதிரி ரெடி பண்ணி தட்டில் வச்சாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து ஓவனை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிக்காங்க. பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி உள்ள செட் பண்ணிவிடுங்க. இதுக்கு வந்து டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டியில் வச்சுருக்கிறேன். மேலேயும் கீழேயும் ஹீட் ஆகிற மாதிரி வச்சுருக்கிறேன். டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருக்கிறேன். ஏன்னா எல்லாமே க்ரீனாகவே நான் வச்சதுனால கொஞ்சம் லேட்டாகும் வேகிறதுக்குன்றதுனால தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நல்லா வெந்துட்டுருக்குது. நல்ல ஒரு கண்டிஷனுக்கு வந்துடுச்சு பப்ஸு.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து நல்லா வெந்துட்ட அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும் டைமிங். ஓகேங்களா? பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. இது வந்து நோ ஆயில் நோ பாயில், அதாவது எண்ணெயே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. எடுத்து ஒன்று எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். பப்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள், சரியான டேஸ்ட்டு. உருமா கட்டு தலப்பா கட்டு ஆர்ஆர் பிரியாணி தோத்துச்சு, அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டு. ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் வந்து கண்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறத விட இது மாதிரி நீங்கள் ஓனாக மேக் பண்ணி சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க. உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஓகேங்களா? Puffs ready. Next வந்து நல்ல ஒரு ஃபுட்டோடு உங்களை மீட் பண்ணுறேன். Thank.